உலக அளவில் ANGALI TV நேயர்களுக்கு வணக்கம். தென்குடி ஸ்ரீ அங்காளம்மன் சக்தி பீடம் ஸ்ரீ அங்காளிபுரத்தில் மகா சிவராத்திரி மாசி அமாவாசை மயானசூரை பதிமூணாம் ஆண்டு திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதல் நாள் துவக்கமாக இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய் மாசி பதிமூணாம் தேதி இரவு பத்து மணிக்கு மேல் தென்குடி திருமலராஜன் ஆற்றங்கரையிலிருந்து கரகம் எடுத்து வரப்பட்டு வீதி உலாவாக பக்தர்கள் வீட்டு வாசலில் அம்மனை வரவேற்று அர்ச்சனை மற்றும் தீபாராதனை செய்து அங்காளி அருளை பெற்றார்கள். இதனைத் தொடர்ந்து தென்குடி ஸ்ரீ அங்காளம்மன் சக்தி பீடம் வந்து இருக்கும் தெய்வங்களுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
மாசி மாதம் பிறந்ததம்மா, மகா சிவராத்திரியும் வந்ததம்மா.
தாயே தாயே மாசி மாசம் பிறந்ததம்மா, மகா சிவராத்திரி வந்ததம்மா.
அம்மனோட மாசி மாதம் பிறந்ததம்மா,
ஆமா ஆமா
மகா சிவராத்திரி வந்ததம்மா.
தாயே மாசி மாதம் பிறந்ததம்மா, மகா சிவராத்திரி வந்ததம்மா.
அங்கே மக்கள் மனம் மகிழ்ந்துதம்மா. கரகம் வருது கரகம் வருது அங்காளிதாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளிதாயே.
கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளி தாயே.
மஞ்சளாலே காப்பு கட்டி
மஞ்சளாலே காப்பு கட்டி
மகிமையுடன் கொடியேற்றி
மகிமையுடன் கொடியேற்றி
மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து
மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து
அக்கினி குலம் அடைந்து
அக்கினி குளம் அடைந்து கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சளாலே காப்பு கட்டி அங்காளி தாயே.
மஞ்சளாலே காப்பு கட்டி
மஞ்சளாலே காப்பு கட்டி
மகிமையுடன் உணவேண்டி
மகிமையுடன் உணவேண்டி
மண்ணினிலே குடமு செய்து
மண்ணினிலே குடமும் செய்து
அக்கினி கூலம் அடைந்து
அக்கினி கூடம் அடைந்து
குடத்தினிலே மண்ணெடுத்து
குளத்தினிலே மண்ணெடுத்து
கோபுரம் போல் கும்ப வைத்து
கோபுரம் போல் கும்பம் வைத்து கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளி தாயே.
கரக வருது கரக வருது அங்காளிதாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரக வருது அங்காளிதாயே.
கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளி தாயே.
மண்குடத்தை அலங்கரித்து
மண்குடத்தை அலங்கரித்து
மஞ்சள் பூசி சிங்கரித்து
மஞ்சள் பூசி சிங்கரித்து
சந்தனதா பொட்டு வைத்து
சந்தனதா பொட்டு வைத்து
குங்குமத்தா திலர வைத்து
குங்குமத்தா திலகம் வைத்து
ஓ கரகம் வருது கரகம் வருது அங்காளிதாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளிதாயே.
கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளி தாயே.
மலையனூர் தலை ஒடித்து அடிமங்கலமாக அலங்கரித்து
தாயே மலையனூர் தலை பொடித்து மங்களமாக அலங்கரித்து
வேப்பம் கொழுந்து தான் எடுத்து வித வித கரகம் அது செப்பனிட்டு
வேப்பங்கொழுந்து தான் எடுத்து விதவிதமா செப்பனிட்டு
உனக்கு வேப்பிலதா தான் எடுத்து விதவிதமாய் அலங்கரித்து
தாயே வேப்பிலையா தான் எடுத்து விதவிதமாய் அலங்கரித்து
கரகம் வருது கரகம் வருது அங்காளிதாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளிதாயே.
தாயே கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளி தாயே.
மல்லிகதா பூவெடுத்து
மல்லிகைதான் பூவெடுத்து
மக்கள் எல்லாம் சரந்தெடுத்து
மக்கள் எல்லாம் சரந்தொடுத்து
செவ்வலரி பூவெடுத்து
செவ்வலரி பூவெடுத்து
சீருடனே சரந்தொடுத்து
சீருடனே சரந்தொடுத்து
மலர்களாலே அலங்காரம்
மலர்களாலே அலங்காரம்
மலையனூரால் கரகத்திற்கு அம்மனோட கரகம் வருது கரகம் வருது அங்காளிதாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளிதாயே.
மலையனூரா கரகத்திற்கு தாயே கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளி தாயே.
நள்ளிரவு வேலையம்மா
நள்ளிரவு வேலையம்மா
மகாசிவராத்திரிதா
மகா சிவராத்திரிதான்
மகாசிவராத்திரிதா.
மகா சிவராத்திரிதான்
நள்ளிரவு வேலையிலே
நள்ளிரவு வேளையிலே
பம்பை கொட்டி பாட்டி சத்து
பண்பை கொட்டி பாட்டு செய்து
பக்தர்கள்லாம் உன்னை நினைத்து
பக்தரெல்லாம் உனக்கு நட்டு கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளி தாயே.
அங்காளி சரணம் என்று
அங்காளி சரணம் கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளி தாயே.
தெருவெல்லாம் அலங்காரம் தீர்த்தம் தெளித்து சிங்காரம் அரிசி மாவு கோலமிட்டு அலங்காரம் தானு செய்து தாம்பாள தீபாரதனை கட்டி வாரிசையுடன்
தெருவெல்லாம் அலங்காரம் தீர்த்தம் தெளித்த சிங்காரம் அரிசி மாவு கோலமிட்டு தானும் செய்து தாம்பாள தீபாதனை கரகம் வருது கரகம் வருது அங்காளி தாயே, மஞ்சள் காப்பு கட்டி கரகம் வருது அங்காளி தாயே.
மலையனூர் வீதி எல்லாம்.
இது போன்ற பயனுள்ள தகவலை கண்டுகளிக்க நமது அங்காளி டிவினை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.